வணக்கம் சிவரன்பர்களே தமிழ் புத்தாண்டு வருட பழன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டானது வருது இந்த தமிழ் ஆண்டினுடைய பெயர் விஸ்வாவசு ஸோ இந்த விஸ்வாவசு அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறையா விஷயங்கள் சொல்லலாம் பட் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா விரிவடைந்து சுருங்குதல் இல்லைன்னா சுருங்கி விரிவடைதல் ஸோ இந்த அமைப்பை வந்து நீங்கள் எதோடு வேணாலும் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம் அதாவது அதாவது வளர்ச்சியும் இருக்கும் வீழ்ச்சியும் இருக்கும் அப்போ இது வந்து சமநிலையை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது அதாவது வளர்ச்சியும் இருக்கும் வீழ்ச்சியும் இருக்கும் அப்படிங்குமா அந்த இந்த நடுநிலையோடு அது போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது இங்கே எடுத்துக்க முடியாது அதாவது வளர்ச்சியும் வீழ்ச்சியும் சமபலத்தோடு மோதிக்கொள்ளும் அப்படிங்கிறது தான் இங்கே பொருள் வருது அதாவது எல்லாத்துக்குமே இங்கே வந்து ஈக்குவல் பவர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும் நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி அப்படிதான் இந்த வருடத்தினுடைய கிரக நிலைகளே பார்த்திங்கன்னா அமைஞ்சும் இருக்கும் ஆக்சுவலாக இந்த வருடம் பார்த்திங்கன்னா தமிழ் வருடம் ஆரம்பித்த உடனே வருட கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படிங்கிறது இருக்குது அதாவது தமிழ் வருடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே திருக்கணிதப்படி சனிப்பயிற்சி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிடுது அதுக்கப்புறமா ராகுக்கேது பேச்சு அதுக்கப்புறம் குரு பேச்சு அப்படிங்கிறது வந்து இந்த வருட கிரகங்களுடைய பேச்சுகள் அப்படிங்கிறது ஆரம்பத்திலேயே நிகழ்ந்துருது ஆனால் இந்த கிரகங்களுடைய அமைப்புகளே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இருக்கக்கூடிய நிலைகள் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் செழச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டுட்டு வருவாங்க ஸோ இங்கே சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிற நிலைகளில் எல்லாத்துக்குமே போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும் அந்த ஜோதிடத்தில் இந்த வருடத்தினுடைய பொதுவான அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நல்ல மழை இருக்கும் விவசாயம் செழிக்கும் அதாவது ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயம் ரொம்பவுமே முக்கியம் நல்ல பருவம் தவறாமல் மழை பெய்யணும் அதனால் விவசாயம் தலைக்கணும் அப்போ தான் அந்த வருடத்தை சரியான முறையில் நடத்த முடியும் ஸோ அப்படி தான் இங்கே விஸ்வா தமிழ் வருடத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மலை வளம் அப்படிங்கிறதும் இருக்கும் அதனால் விவசாய வளம் அப்படிங்கிறதும் இருக்கும் ஆனால் மக்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ இங்கே நல்ல மலை வளம் அப்படிங்கிறது இருக்கும் ஆனால் சேமிப்பிருக்காது விரயந்தான் நிறையா இருக்கும் அந்த விவசாயம் செழிக்கும் அதே நேரம் பொருளுடைய விலைவாசிகள் உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க அதே போல் பருவ காலங்கள் மாற்றி அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க அது இப்போது ரீசெண்ட் டேஸில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது ஸோ இந்த வருடம் பார்த்திங்கன்னா அது தான் இருக்கும் அதனால் இந்த அதிக மழை அதிக வெயில் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மாதம் முன்னாடியோ பின்னாடியோ இப்படி முன்ன பின்னதாக இருந்துக்கிட்டு இருக்கும் ஆனால் இந்த இயற்கை பேரழிவுகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவில் இருக்கா வருடம் வருடம் ஏதாவது ஒரு பக்கம் ஏதாவது டிசாஸ்டர் அப்படின்னு இருந்துக்கிட்டு தான் இருக்கும் ஆனால் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறதான் இங்கே நம்ம கவனிக்கணும் அந்த வகையில் இந்த வருடத்தினோட அமைப்பு சின்ன சின்ன டிசாஸ்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும் பட் அது வந்து பெரிய பெரியவர்களில் பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிறது தான் அதாவது இயற்கை அழிவுகள் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை ஆனால் ஹியூமன் எரர்ஸ் அப்படிங்கிறது நடக்கும்னு சொல்கிறாங்க அதாவது விபரீத விளையாட்டு அப்படின்னு சிம்பிளாக சொல்கிறாங்க நான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இது உலக நடப்புகளும் பொதுவான வகையில் அப்படி தான் இருக்குது போர் சூழல்கள் அப்படிங்கிற இந்த வருடமெல்லாம் இருக்காது அப்படின்னு இதை பற்றி ஏற்கனவே வீடியோவில் சொல்லி இருக்கேன் ஆனால் இந்த வருடத்தினோட அமைப்பும் அப்படி அந்த போர் நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெருசானி பாதிப்புகள் இருக்காது அப்பப்போ அவங்களுடைய ஈகோவுக்காக ஏதாவது சின்ன சின்ன சூழ்நிலைகள் கொண்டு வருவாங்க இல்லாமல் இந்த மூன்றாம் மூலம் வைப்போம் நாலாம் மிளகோன்ற மாதிரி நிலைகள்லாம் இன்னிக்கு பெருசாகலாம் இருக்காது அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவும் கம்மி தான் இதை வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருட பலன்களே சொல்லியிருக்கேன் ஆனால் மக்களுடைய இடமாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது தனித்தரில் ஒரு கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு நடந்து போகிற மாதிரியான சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க அதே போல் அதிர்ஷ்டத்தால் முன்னேறியவங்க நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ இந்த ஒரு இடம் பார்த்திங்கன்னா அவங்களோட ஜாதக ரீதியாக யாருக்கெல்லாம் யோகா அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா செயல்பட ஆரம்பிக்கும் இப்போ பொதுவாகவே ஜோதிடத்தில் காலம் நேரம் கூடி வந்தால் எல்லாம் தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அப்படி இது வந்து யோகத்துக்கான அதிர்ஷ்டத்துக்கான ஒரு காலம்னு சொல்லலாம் ஸோ உங்களுடைய ஜாதகத்திலும் யோகா அமைப்புகள் அந்த அதிர்ஷ்ட அமைப்புகள் இருந்தது அப்படின்னா இந்த வருடம் அது செயல்படுவதை பார்க்க முடியும் ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தால் உயர்ந்த நிலையை பெறக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அதே இடத்துல பேராசை பெருநஷ்டமாகும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க அதாவது என்னென்னா ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அது பக்கமே இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட்டை எடுத்து வச்சிடுறாங்க ஸோ அதுதான் வந்து எல்லா கிரகங்களும் ஒட்டுமொத்த ஒளிமையோடு செயல்படுறது அப்படிங்கிறத குறிக்குது ஸோ அப்படி இந்த வருஷாதி பலன்கள் அப்படிங்கிறது பொதுவான வகையில் நிறையா சொல்லிக்கிட்டே இருக்காங்க பட் எல்லா பக்கமும் ஒரு பாசிட்டிவ்னு இருந்ததுனால் இன்னொரு பக்கம் நெகட்டிவ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிகிட்டே வராங்க ஸோ இந்த அமைப்பானது ஒவ்வொரு ராசிகளுக்குமே ஒவ்வொரு விதமான சாதக பாதகமான அமைப்புகளை கொடுக்குது அப்படி உங்களுடைய ராசிக்கு இந்த வசு தமிழ் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம் சிம்ம ராசி சிம்ம ராசிக்கு இந்த விஸ்வா வசு தமிழ் வருடம் என்பது ஒரு கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய வருடமாக அமையும் காரணம் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ராசியின் அடிப்படையில் பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சுபகிரகங்களுடைய அனுகிரகம் சுபஸ்தானங்களில் ஒழுவாக இருக்குது அதே போல் அசுப கிரகங்களுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது அதனுடைய ஸ்தானங்களில் ஒழுவாக இருக்குது ஆகையினால் சுப கிரகங்களும் அசுப கிரகங்களும் ஈக்குவலாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் ஸோ இந்த அமைப்பானது ராசின் அடிப்படையில் பார்க்கும்போது சும்ப ராசிக்காரங்களுக்கு ஒரு கலவையான அமைப்புகள் நல்ல விஷயங்களும் கொடுக்கும் அதே நேரம் சின்ன சின்ன சங்கடங்களையும் பிரச்சனைகளும் உடன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும் அதாவது எப்படின்னா சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் நல்லா இருந்தது அப்படின்னா மனசு ஏற்றுக்காது மனசு அந்த நேரத்தில் செயல்படாத அது ஏதோ ஒரு விதத்தில் அமைதியாக சும்மா கெடுக்க ஆரம்பித்தோம் இல்லை ஒரு குழப்பமான நிலைகள் இருக்கும் ஆனால் சூழ்நிலைகள் எல்லாமே சரியாக போயிட்டுருக்கும் ஆனால் செய்யலாமா வேண்டாமான்னு குழப்பி விட்டுகிட்டே இருக்கும் மனசு அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா மனசு நல்லா தெளிவாக இருக்கும் சரி இதை செஞ்சிடலாம் அதை செஞ்சிடலாம் அப்படி இப்படின்னு ஏதேதோ பிளானெல்லாம் போட்டு பக்காவாக மனது தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு இருக்கும் ஆனால் அதுக்கேற்ற சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வராது ஸோ இப்படி சிம்ம ராசிக்காரங்க இக்கரிக்க பச்சை அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் நல்லா இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அவங்களால் சுறுசுறுப்பாக இருக்க முடியறதில்ல இல்லை அவங்க வேறு ஏதாவது விஷயங்களை கவனம் செலுத்திகிட்டு இருப்பாங்க அவங்க நல்லபடியாக தெளிவாக செயல்பட்டு இருக்கும்பொழுது அதற்கேற்ற சூழ்நிலைகள் வர மாதிரி ஸோ இந்த மாதிரியான ஒரு கலவையான அமைப்புகளை தான் சிம்ம ராசிக்காரங்க இந்த வருடம் முழுவதுமே பார்க்க போகிறாங்க விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும் ஒரு சில நல்ல விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு தான் வருவீங்க குறிப்பாக சிம்மராசிக்காரங்க ஆன்மீக விஷயங்கள் காரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் நிறைய புண்ணிய காரியங்கள் தான தர்ம காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க உண்மையிலே இது உங்களுடைய புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாகாமை உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் மூலமாக மற்றவங்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய விஷயங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக வரக்கூடிய நற்பலன்களை பெறக்கூடிய அமைப்புகள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு இதைத்தான் வந்து புண்ணியம் அப்படின்னு சொல்கிறது நீங்கள் அதை நேரடியாக தெரிஞ்சும் செய்யலாம் அதாவது தெரியாமலும் செய்யலாம் ஆனால் உங்கள் மூலமாக மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் என்பது உண்டு அதே போல் சிம்ம ராசிக்காரங்க மன அமைதிக்காக நிம்மதிக்காக இந்த ஆன்மீக தேடல்களில் விருப்பம் கொள்ளுவாங்க வெறுமனையும் பக்தி சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்லாமல் பொதுவாக இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு நீ பார்த்தீங்கன்னா இந்த யோக சாதனாக்கள் அமைப்புகளில் கூட ஈடுபாடுகள் அதிகரிக்கும் அது சார்ந்த சிந்தனைகள் மேலோங்கும் நிறைய பேர் பேசாமல் துறவரம் போயிடலாமா அப்படின்னு கூட நினைப்பீங்க அந்த மாதிரியான எண்ணங்கள் கூட உருவாகும் பட் சிம்ம ராசிக்கு அந்த மாதிரியான அமைப்புகள் மிகவும் குறைவு தான் ராசின் அடிப்படையில் சிம்ம எப்போவுமே ஆளுமையை தவிர அடங்கி போகாது ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் ஒதுக்க வேண்டாம் அமைதியாக இருக்கலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் தான் அதிகரிக்கும் அதனால் இது வந்து அமைதியாக நிதானமாக பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கு குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் நிறைய பேருக்கு ரொம்ப நாளாக இருக்கும் குலதெய்வ வழிபாடுகள் செஞ்சு குலதெய்வ கோயில்களுக்கு போய் பார்த்து தரிசிச்சுட்டு வர அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப காலமாக இருக்கும் ஸோ அதெல்லாம் இப்போ செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மேலோங்க யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க இல்லை திடீர்னு ஏதோ ஒரு காரியங்களுக்காக அந்த இடங்களுக்கு போய் விளைவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம் ஸோ குலதெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிற காலகட்டங்களில் சாதகமாக இருக்கும் அதே போல் குழந்தைகளுக்கான நிற்காரியங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் குழந்தைகள் வகையில் அவங்களுடைய விஷயங்கள் காரியங்களில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும் அவங்களுடைய வயது நிலைகளுக்கேற்ப குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்துக்கிட்டு வருவீங்க குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள் காரியங்களை செய்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இந்த விடம் அதிகம் உண்டு தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம் மெயினாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் மன வருத்தங்கள் அப்படிங்கிறது இருந்துட்டு வரும் ஆனாலும் சமாளிச்சுக்கிட்டு இருப்பாங்க ஒரு வழக்கமான நிலைகளை அது எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு இருக்கும் செய்வோம் பெருசாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது பார்க்க முடியாது ஆனால் நிறைய முயற்சிகளை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இந்த புதுசாக செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் அதிகரிச்சிருக்கும் நிறைய புதிய விஷயங்கள் காரியங்கள் ஈடுபட்டு இருப்பாங்க வளர்ச்சி அப்படிங்கிறது இல்லாமல் கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வருடம் கொஞ்சம் சாதகமான நிலைகள் அமையும் குறிப்பாக தொழில் வேலை உத்தியோக ரீதியாக வளர்ச்சிகளை பார்க்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும் தனிப்பட்ட முறையில் தான் ராசிக்காரங்க கொஞ்சம் மனசங்கடத்தோடு இருப்பாங்களே தவிர கரியர் பேஸ்டான விஷயங்களை அவங்களுக்கு சாதகமான அமைப்புகளுமே நிறையவே உண்டு காரிய தடைகள் அகலும் முடிக்க முடியாத பல விஷயங்களையும் முடித்து காட்டக்கூடிய திறன் இருக்கும் தடை வந்த காரியங்களை துரிதமாக செயல்பட வைக்கும் வேண்டாம்னு ஒதுக்கி வைத்த விஷயங்களை கூட செஞ்சு தான் பார்க்கலாமே அப்படிங்கிற ஒரு தைரியம் உத்வேகம் உருவெடுக்கும் அதனால் சிம்ம ராசிக்காரங்க காரியத்தில் கருத்தாக இருந்து செயல்பாடுகளை சிறப்புகள் பெறக்கூடிய ஒரு வருடமாக அமையுது அந்த வகையில் இந்த கெரியர் பேஸ்டான விஷயங்கள் அனைத்துமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான நிலை இருக்கும் சில எதிர்பாராத அனுகூல அமைப்புகள் அப்படிங்கிறதும் சிறப்பாக இருக்கும் பிஸியாக இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தான் அலைச்சல்கள் சிரமங்கள் இருக்கும் மன ரீதியாக கொஞ்சம் சிரமப்படுவீங்க கொஞ்சம் குழப்ப நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் ஆனால் வேலைபாடுகள் எந்த ஒரு குறையும் இருக்காது அதாவது நீங்கள் சும்மா இருந்தால் கூட உங்களை ஏதோ ஒரு வகையில் வேலை வாங்கிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்கும் ஸோ அதனால் சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் பிஸியாகவே இருப்பீங்க பட் அளவுக்கு மீனா முதன்ஜின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஓவராக வேலை செய்யக்கூடிய நிலைகளே பார்த்திங்கன்னா உடல்நல விஷயங்களுக்கு கொஞ்சம் சங்கடங்களை ஏற்படுத்தும் சிம்ம ராசிக்காரங்க உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் குறிப்பாக வயதில் ரொம்பவும் சின்னவங்களாக இருக்கிறவங்க அதே போல் வயதில் மூத்தவங்க இவங்க எல்லாருக்கும் இந்த உடல்நல விஷயங்களை ஏதாவது ஒரு கொடுத்து கொண்டே இருக்கும் ஆல்ரெடி உங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் இங்கே இப்போ சம்பகாலமாக பார்த்து கொண்டு தான் இருக்கலாம் ஸோ அந்த மாதிரியான நபர்களெலாம் உடல்நல விஷயங்களை இன்னைக்கு வரக்கூடிய காலகட்டங்களும் கொஞ்சம் பர்சனலாக கேர் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும் மருத்துவ உரையும் தவிர்க்க முடியாததாக இருக்குது சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் எடுக்கிற மாதிரியான சூழ்நிலை கூட வரலாம் மன ரீதியான அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம இந்த வருடம் அஷ்டமச்சனி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ராசியில் கேதுவனுடைய அமைப்பு அப்படிங்கிறது என்றாகுது ஒரே நேரத்தில் இந்த இரண்டு கிரகங்களுடைய தாக்கம் மன அழுத்தங்களை கொடுக்கும் பொறுமையை சோதிக்கும் அதாவது பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எவ்வளோ பொறுத்தாலும் பத்தில் அப்படிங்கிற ஒரு நிலை தான் இருக்கும் இன்னும் எவ்வளோ தான் பார்னால் பொறுமையாக இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி தான் அவங்க வரும் அந்தளவுக்கு பொறுமை சோதிக்கக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது உண்டு அதனால் இந்த மன அழுத்தங்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் சிம்மராசிக்கார்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருங்க பொருளாதார நிலைகளில் கொஞ்சம் தாக்கங்கள் இருக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க பொருள் வரவுகள் அப்படிங்கிறதே கொஞ்சம் தட்டு பண்ணலாம் அதாவது பிஸியாக இருப்பீங்க வேலை சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் அந்த டெவலப்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் அதெல்லாமே இருக்கும் பட் கையில் காசு பணங்கள் புரணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் தான் வரவுகள் செலவுகள் ஈக்குவலாக இருக்கும் வரும் போகும் வரும் போகும் சேமிப்பு அப்படின்னு எடுத்து வைக்க முடியாது ஏதோ ஒரு வகையில் செலவாகிக்கிட்டே இருக்கும் மெயினாக இந்த காலகட்டங்களில் நிறைய பேர் ஏதாவது ஒரு விஷயங்களை வாங்கலாம் செய்யலாம் பிடிக்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளோ நிறைய விஷயங்கள் ஈடுபடவும் செய்வீங்க ஸோ கையில் இருக்க காசுகள் வெளியே போகக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து ஸோ அதை வந்து சரியான முறையில் பிளான் பண்ணி செயல்படுத்திக்கோங்க முடிஞ்சளவுக்கு இந்த கடன் சார்ந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க கொடுப்பதானாலும் சரி வாங்குவது தானாலும் சரி ஜென்ரலாகவே இந்த அஷ்டமச்சனியெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா அந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும் அது மெயினாக இந்த சிம்மராசிக்கு இந்த அஷ்டமச்சனி காலத்தில் அந்த கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிற தவிர்க்க முடியாததாகவே இருக்கும் சிம்மராசிக்காரணம் இந்த கடன் விஷயங்களை கொடுக்க வாங்குற விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க சிலலாம் பார்த்திங்கன்னா கவனக்குறைவான பொருள் இழப்புகள் அப்படிங்கிறது ஏற்படலாம் ஏதோ ஒரு வகையில் எங்கேயாவது மிஸ் பண்ணிவிடுவாங்க இல்லை எங்கேயாவது வச்சுடுவாங்க இல்லாத இடத்துல போய் தேடுவாங்க அந்த மாதிரி நிலைகள்லாம் இருக்கும் கொஞ்சம் கவனக்குறைவுகள் அப்படிங்கிறது இந்த காசு போன விஷயங்களில் ஏற்படும் ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பர்சனலாக கேர் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு சிம்ம ராசிக்காரங்க தன்னிச்சையாக செயல்படுங்க மற்றவங்கள பேச்சை கேட்டு எந்த ஒரு காரியத்திலும் இறங்காதீங்க முன்பின் தெரியாத அனுபவம் இல்லாத விஷயங்களில் இறங்காதீங்க உங்களுக்கு என்ன வருமோ உங்களுக்கு என்ன தெரியுமோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை மட்டும் கவனத்தில் வச்சு அமைதியாக செயல்பட்டு வர்றது சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்லது மற்றவங்க பேச்சை கேட்டு செயல்படும்போது அது ஆரம்பத்தில் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கலாம் பட் அது தேவையில்லாத பிரச்சனைகளும் சங்கடத்திலும் கொண்டு வரும் மெயினாக பார்த்திங்கன்னா மற்றவங்க சொல் பேச்சை கேட்டு சில விஷயங்கள் காரியங்களில் இறங்கி தேவையில்லாத சங்கடங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் உண்டு அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இறங்கி சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது குறிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா இந்த வீடு வாகனங்கள் வகையில் எதிர்பாராத ஆசைகள் அப்படிங்கிறது வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் வாங்கலாம் விற்கலாம் அப்படிங்கிற ஐடியாலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அந்த மாதிரியான விஷயங்களை சில அனுகூலங்களையும் பார்க்க முடியும் குடும்ப வாழ்க்கை சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும் ஏற்கனவே குடும்ப விஷயங்கள் காரியங்களில் ஒரு மாதிரியான சலிப்புகளை பார்த்து வந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இனி குடும்ப வாழ்க்கையில் சில சுமூகமான விஷயங்களை பார்க்க முடியும் ஒரு அமைதியான சூழலை எதிர்பார்க்கலாம் குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு கலவையான அமைப்புகள் இருக்கும் ஒரு சில நேரங்களில் ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க ஒரு சில நேரங்களில் எதையுமே கண்ணு கொள்ளாமலும் இருப்பாங்க அதனால் குடும்ப உறவுகளுக்குள்ள சூழ்நிலைகளை பார்த்து அனுசரித்து போய்க்கோங்க குறிப்பாக இந்த கணவன் மனைவி உறவுகள் அதிக கவனம் தேவைப்படும் அதாவது உறவுகளுக்குள்ள கருத்து வேற்றுமைகளை அதிகம் உண்டாக்கும் புரிஞ்சுக்க முடியாத சூழலை ஏற்படுத்தும் சொல்கிறது எல்லாமே சரியாகத்தான் இருக்குமான காது கொடுத்து கேட்க மாட்டாங்க நீங்கள் சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க அவங்க சொன்னால் நீங்களும் கேட்க மாட்டீங்க இந்த கருத்து வேற்றுமைகளை இயல்பாகவே உண்டாக்கும் மன ரீதியான கருத்து வேற்றுமைகள் அதிகரிக்கும் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இடைப்பட்ட கால பிரிவுகள் அப்படிங்கிறது கூட ஏற்படலாம் ஏதாவது ஒரு வகையில் வேலைக்காகவோ அல்லது வேறு ஏதாவது விஷயங்களுக்காகவோ வெளியில் போய் தங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம் வீட்டில் அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் முடியாத நிலை ஏற்படலாம் இல்லைனா இந்த ப்ரெக்னன்சி டைமுக்காக கூட வெளியில் போயிருக்க வேண்டிய சூழ்நிலை அம்மா வீட்டுக்கு போயிருக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படலாம் ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் ஒரு இடைக்கால பிரிவுகள் அப்படிங்கிற அந்த கணவன் மனைவி உறவுகள் கூட ஏற்படுத்தலாம் சுய ஜாதக ரீதியாக இந்த கலத்திரஸ்தானம் லக்னபாபனம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க மெயினாக அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் சங்கடங்கள் அதை ஏற்படுத்தும் ஸோ அவங்க மட்டுந்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கும் மெயினாக இந்த முப்பது வயசு அறுபது வயசு நாற்பத்தைந்து வயதெல்லாம் கடந்து வரக்கூடிய ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான சங்கடங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் அவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தியாசார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது ஆனால் கூடுதல் முயற்சி என்பது தேவை அதாவது விஷயங்கள் காரியங்கள் நல்லபடியாகத்தான் இருக்கும் ஆனால் மாணவர்கள் அப்பப்போ கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்க செய்வாங்க இதனால் மாணவர்கள் விடாமுயற்சியோடு இருந்து வர்றது அவங்களுக்கு நன்மை கொடுக்கும் இப்போ ஓரளவு பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு அனைத்துமே ஒரு கிழமையான அமைப்புகள் தான் நல்ல விஷயங்கள் என்பது உண்டு பட் அதை நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை நிலையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்